Hi friends, welcome back to my channel Piggy Bank. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, பெரிய நகை கடையில் நகை எடுக்கிறதுக்கும் சின்ன நகை கடையில் நகை எடுக்கிறதுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வியூவர் வந்து கேட்டு இருந்தாங்க. இதை நான் வந்து ஒரு வீடியோவாக போடணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் அவங்க கேட்ட உடனே சரி உடனே இந்த வீடியோ பண்ணிடலாம் அப்படின்ட்டு நான் இந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு நல்லா தெரிஞ்சுக்கோங்க, சின்ன நகை கடையாக இருந்தாலும் சரி பெரிய நகை கடையாக இருந்தாலும் சரி எல்லா நகை கடையிலுமே நகைகள் வந்து சேம் தான். நம்ம வந்து கேட்டு வாங்கும்போது 916 நகை வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு வாங்கணும் சின்ன நகை கடையில். மற்றபடி எல்லா நகை கடையிலுமே நகை ஒன்று தான். பெரிய நகை கடைங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க நம்மளை கவனிக்கிற விதம், அந்த கடையை பார்த்த உடனே பெரிய நகை கடையாக இருக்கும், நிறைய கலெக்ஷன் இருக்கும் அப்படின்னு நம்பி தான் நம்ம நகை எடுக்க போகிறோம். பட் அங்கேயுமே நமக்கு நிறைய ஏமாற்றம் நடக்குது. இதுவே நீங்கள் சின்ன நகை கடை வந்து வெளியே பார்த்துட்டு இது என்ன இப்படி சின்னதாக இருக்கே, நம்ம லட்சக்கணக்கில் நகை வாங்குறோம், இந்த கடையில் போய் நகை எடுக்கிறதா அப்படின்னு நம்மளே நினச்சிட்டு அந்த கடைக்கு போகிறதே நம்ம தவிர்த்துடுறோம். பட் பெரிய நகை கடையை விட பார்த்திங்கன்னா இங்கெல்லாம் வந்து வேஸ்டேஜ் குறைவாக இருக்கும், நிறைய கலெக்ஷனும் வச்சுருப்பாங்க. பட் நம்ம தான் நம்ப மாட்டோம், இந்த கடையிலலாம் இவ்வளோ கலெக்ஷன் இருக்காது நம்மளே நினச்சிக்கிட்டு அந்த கடைக்கே நம்ம போக மாட்டோம். இதுவே நம்ம வீட்டு பெரியவங்களை கேட்டோன்னா அந்த கடையில் எடுங்க, அங்கே நிறைய கலெக்ஷன் இருக்கும், நமக்கும் வந்து நிறைய ஃபேவரான விஷயம்லாம் பண்ணுவாங்க நம்ம அவங்க சொல்லுவாங்க. இருந்தாலுமே இல்லை இல்லை டிவியில் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குற நகை கடைக்கு தான் நான் போவேன்னு சொல்லிட்டு போவோம். இந்த அளவுக்கு என்னால் எப்படி இவ்வளோ நம்பிக்கையாக சொல்ல முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நானுமே அந்த மாதிரி சின்ன நகை கடையில் நகை எடுத்திருக்கேன். அதை எடுத்துகிட்டு நம்பாமல் பெரிய நகை கடையில் இன்னொரு பிராண்டடாக இருக்கக்கூடிய நகை கடையில் கொடுத்து பியூரிட்டி செக் பண்ணி அந்த கடையிலே அந்த நகையை போட்டுட்டு வேறு நகையும் எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு எக்ஸ்பிரிமெண்ட் பண்ணதுக்கப்புறமா தான் நான் அந்த ஆன்சரே உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அதனால் நீங்கள் நம்பி எடுக்கலாம். நீங்கள் நகை வாங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா ஒரு 2-3 கடை வந்து செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி சின்ன கடையிலுமே போயிட்டு நகையை வந்து எடுத்து 916 எல்லாமே கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. அதுக்கு எந்த அளவுக்கு வேஸ்டேஜ் போடுறாங்க, GST எல்லா டீட்டெயிலுமே தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறமா இதே பேட்டர்ன் வந்து பெரிய நகை கடையில் இருந்ததுன்னா அதுக்கு எவ்வளோ வேஸ்டேஜ் போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறமா கம்பேர் பண்ணிவிட்டு உங்களுக்கு எங்கே பெஸ்ட்டாக இருக்கோ அந்த கடையில் வந்து நகை வாங்குங்க. இங்கே நம்ம பார்க்க வேண்டியது நமக்கு வேஸ்டேஜ் வந்து கம்மியாகணும், ரெண்டாவது நமக்கு பிடிச்ச டிசைனாக இருக்கணும். ஒரு சின்ன நகை கடையில் நகை எடுத்து எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, அதை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். என்னோடய அக்காவோட கம்பல் வந்து உடஞ்சிடுச்சு. அதை வந்து மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய நகை கடைக்கெலாம் போனால் கொஞ்சம் பட்ஜெட் வச்சுட்டு போகணும், அதனால் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன நகை கடைக்கு போகலான்னு முடிவு பண்ணோம். எங்களுக்குமே ஃபஸ்ட்டு பயமாக தான் இருந்தது. அதனால் ஏற்கனவே அங்கே பர்ச்சேஸ் பண்ணுற ஒருத்தருக்கு மூலியமாக தான் நாங்கள் அந்த கடைக்கு நகை வாங்க போனோம். அப்போ வந்து அங்கே போனவுடனே அவங்கள கொஞ்சம் ரொம்பவே கவனிச்சாங்க. என்ன ரீசன் அப்படின்னு கேட்டதுக்கப்புறமா அவங்க சொன்னாங்க, அவங்க வந்து ரொம்ப வருஷமாக அங்கே நகை எடுக்கிறாங்களாம், இது வரைக்குமே பெரிய நகை கடை எதுக்குமே போனதே கிடையாதாம். ஏதாவது ஒரு நகை பிடிச்சாலுமே அதை சொன்னால் அவங்க வந்து ஆர்டர் பண்ணி வாங்கி கொடுப்பாங்க, செய்ய சொல்லி வாங்கி தருவாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே பழக்கமான கடை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் நகை எடுக்க போனோம். அப்போ வந்து எங்களோட பழைய நகை கொடுத்தோம். அது வந்து அரை பவுன் இருந்தது, கம்பல் தான் உடஞ்சிட்டு இருந்தது. அதை கொடுத்த உடனே அவங்க எல்லாமே எஸ்டிமேட் போட்டுட்டு நீங்கள் கொஞ்சம் நகை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 20 கம்பலுக்கு மேலே வச்சு காட்டினாங்க.
அதில் பிடிச்ச ஒரு நகையும் எடுத்துட்டேன். எடுத்ததுக்கப்புறமா அதை வந்து எஸ்டிமேட் போட்டுட்டு அவங்க வந்து எங்களுக்கு ரூ. 2000 கொடுக்குற மாதிரி வரும் அப்படின்னு சொன்னாங்க. டக்குன்னு நான் வந்து இது வந்து 916 அப்படின்னு கேட்டேன். இல்லை இல்லை இது வந்து இல்லை இது கேடிஎம் நகை அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு வந்து 916 தான் வேணும் அப்படின்னு சொன்னதுக்கப்புறமா திருப்பி உள்ளே இருந்து சில கலெக்ஷன் வந்து எடுத்துகிட்டு வந்து காட்டினாங்க. அதுலேயுமே ஒரு 10-15 நகை இருந்தது. எங்களுக்கு பிடிச்ச மாதிரி இன்னொரு நகையை சூஸ் பண்ணிட்டோம். அதுக்கப்புறமா இன்னொரு எஸ்டிமேட் போட்டு கொடுக்கும்போது நாங்கள் வந்து மேற்கொண்டு ஒரு ரூ. 3000 கொடுக்குற மாதிரி வந்தது. சரின்னு சொல்லிவிட்டு அந்த அமௌண்ட்டை கொடுத்துட்டு நகையை வாங்கிட்டு வந்தோம். எனக்கு வேஸ்டேஜ் பார்த்திங்கன்னா 6% தான் போட்டுருந்தாங்க. ஒரு இயரிங்க்கு 6% வேஸ்டேஜ் அப்படின்றது சாத்தியமே இல்லை. அப்படி இருந்துமே நான் வந்து கம்மியான வேஸ்டேஜுக்கு நகை வாங்கிட்டு வந்தேன். ஸோ அதனால தான் நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இந்த பெயர் கொண்ட நகை கடை எப்போவுமே எல்லா ஊர்லேயுமே ஓரளவுக்கு அவைலபிளாக இருக்கும். சாந்தி அப்படி இல்லைன்னா சுமங்கலி நகை கடை. இருந்தாலுமே எங்களுக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா ஆல்ரெடி அந்த கடையில் வந்து நகை வாங்குறவங்கள பற்றி உங்களுக்கு எதாவது தெரிஞ்சிருந்தால் அவங்கள அழைச்சிட்டு போய் கூட நீங்கள் நகை எடுக்கலாம். ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை வந்து வரும். எந்த நகை கடைக்கு போனாலுமே முதல்ல இது வந்து 916 ஹால்மார்க்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு வாங்க பழகிக்கோங்க. மற்றபடி நீங்கள் தைரியமாக எல்லா கடையிலுமே நகை வாங்கலாம். சின்னதாக ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்கள். சூப்பர் மார்க்கெட்டில் தக்காளி வாங்குறதுக்கும் காய்கறி கடையில் தக்காளி வாங்குறதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டோ அதே டிஃப்ரெண்ட்டு தாங்க. சூப்பர் மார்க்கெட்டில் கொஞ்சம் பல பலன்னு வச்சு எக்ஸ்ட்ரா அமௌண்ட் போட்டு வாங்கிடுவாங்க. காய்கறி கடையில் நம்ம நல்லதாக பார்த்து சூஸ் பண்ணி வாங்குற மாதிரி இருக்கும். அவ்வளோதான். Okay friends, thank you for வாட்சிங்.